தென்காசி தெற்கு மாவட்டம் தேமுதிக சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் 3 பேர் பொறுப்பேற்பு. மாவட்ட செயலாளர் பழனி சங்கர் வாழ்த்து. தேமுதிக நிறுவனர் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் நல்லாசியுடன் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தென்காசி தெற்கு மாவட்டம் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளராக முக்கூடல் பிரின்ஸ் மாதவன், தென்காசி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளராக சுரண்டை சங்கரலிங்கம், கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளராக சரவணன் ஆகியோரை நியமித்துள்ளார். ஆலங்குளத்தில் 3 சட்டமன்ற தொகுதி புதிய பொறுப்பாளர்களுக்கு நியமன கடிதம் வழங்கி பொறுப்பேற்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு தென்காசி தெற்கு மாவட்ட தேமுதிக செயலாளர் பழனிசங்கர் தலைமை தாங்கினார். கேப்டன் விஜயகாந்த் உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்திய பின் புதிய பொறுப்பாளர்கள் தங்களது பொறுப்பு நியமன கடிதத்தை மாவட்ட செயலாளரிடம் பெற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்வில் தென்காசி தெற்கு மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் சந்துரு சுப்பிரமணியன், மாவட்ட மகளிரணி செயலாளர் மயிலம்மாள், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் சரவணன், பொதுக்குழு உறுப்பினர் சேர்மன் கீழப்பாவூர் ஒன்றிய செயலாளர் உதயகுமார், கடையம் வடக்கு ஒன்றிய செயலாளர் சுப்பையா, பாப்பாக்குடி ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன், சரவணன், திருமலை செல்வம், ஆழ்வார்குறிச்சி பேரூர் சண்முகம் சேட், ஆய்குடி பேரூர் முருகன், சாம்பவர் வடகரை ஆறுமுகம், சுரண்டை ஜான்சன், ராமச்சந்திரன், பாப்பாக்குடி ஒன்றிய அவைத்தலைவர் குமார், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் வீராணம் காளைப்பாண்டியன், ஆலங்குளம் ஐயாத்துரை உட்பட தேமுதிக தென்காசி தெற்கு மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை தென்காசி தெற்கு மாவட்ட தேமுதிக மாவட்ட செயலாளர் பழனிசங்கர் மற்றும் கட்சி நிர்வாகிகள் செய்திருந்தனர்.